மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும். மானிய கோரிக்கை எண் ஐம்பத்தி ரெண்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மாண்புமிகு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த சட்ட திருத்தத்தினால் விளையப்போகும் பலன் பற்றி ஒரு விவரத்தை குறிப்பிட விரும்புகிறேன். தற்போது நகர்ப்புற உள்ளாட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் முப்பத்தைந்து பேர் மட்டுமே மாற்றுத்திறனாளிகள் ஆவார்கள். ஆனால் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு சுமார் அறுநூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் அறுநூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு மாற்றுத்திறனாளிகள் கிராம பஞ்சாயத்துகளிலும் முன்னூத்தி எண்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி ஒன்றியங்களிலும் மாவட்ட ஊராட்சிகளில் முப்பத்தேழு மாற்றுத்திறனாளிகளும் நியமனம் செய்யப்படுவார்கள். அவர்களது குரல் அந்த உள்ளாட்சி அமைப்புகளெல்லாம் எதிரொலிக்கும். இந்த சட்டத்தினால் விளையப்போகும் மிகப்பெரிய நன்மையாகும் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும். மானிய கோரிக்கை எண் ஐம்பத்தி ரெண்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை பற்றிய மானிய கோரிக்கை எண் ஐம்பத்தி இரண்டின் கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், மூலதன கணக்கில் ரூபாய் பத்து கோடியே ஐம்பது லட்சத்தி மூவாயிரம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் ஓராயிரம் ஆகியவற்றிற்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பெற வேண்டுமென கோருகிறேன்.
வெட்டு தீர்மானங்கள் மொழிதல். மாண்புமிகு உறுப்பினர்கள் ஆர் ராதாகிருஷ்ணன்.